சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், daily 10 questions current affairs தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதனோட கண்டினியூஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது மூணாவது 10 கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நான் புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கோம். சரிங்களா? சரிங்க, நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் இப்போ முதல்ல பார்த்துலாம் பாருங்கள். செயற்கை நுண்ணறிவு என்பதன் சுருக்கமான ஏஐ, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஏஐ அப்படின்றது 2023ஓட சிறந்த சொல்லாக அறிவித்தது எது அப்படின்றத நம்ம கேட்டிருந்தோம். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கோலின்ஸ் அகராதி சி. ஓகேங்களா? ஸோ கோலின்ஸ் அகராதி தான் இது என்ன பண்ணியிருந்தது, 2023ஓட சிறந்த சொல்லாக வந்து அறிவிச்சதுங்க. ஓகேங்களா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சார்ந்த கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ அதை சார்ந்த தகவல் தெரிஞ்சு வச்சுக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போது செயற்கை நுண்ணறிவு தான் சிறந்த சொல்லுன்னு சொன்னது எதுங்க? கோலின்ஸ் அகராதி. ஓகேங்களா? சரிங்க. இதில் மெரியம் வெஸ்பர் அகராதி இவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அத்தன்டிக். ஓகேங்களா? AUTHENTIC, authentic அப்படின்ற வேர்டு தான் வந்து 2021ஓட சிறந்த சொல்லாக வந்து இந்த மெரியம் வெப்சர் அகராதி வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கேம்பிரிட்ஜ் அகராதி. ஸோ கேம்பிரிட்ஜ் அகராதியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தையை வந்து 2021ஓட சிறந்த சொல்லாக வந்து என்ன பண்ணியிருக்கும், சொல்லியிருக்கும். ஓகேங்களா? அதுனா வார்த்தை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹலுசினேட். ஓகேங்களா? ஸோ ஹலுசினேட் அப்படின்ற வார்த்தையை சிறந்த வார்த்தையாக சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா கேம்பிரிட்ஜ் அகராதி. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் அப்படியே ஞாபகம் வச்சுங்க. ஓகே, இன்றைக்கான 10 கொஸ்டின்ஸ் உள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். உலகின் நீண்ட காலம் பதவி வகித்த பெண் அரசாங்க தலைவர் யார்? உலகோட நீண்ட காலமாக பதவி வகித்த பெண் அரசாங்க தலைவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷேக் ஹசீனா. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா 19 ஆண்டுகள். ஓகேங்களா? ஸோ 19 ஆண்டுகள் என்ன பண்ணியிருக்காங்க, பதவி வகிச்சிருக்காங்க. ஸோ பங்களாதேஷ் வங்காள பிரதமராக வந்து பார்த்தீங்கன்னா ஷேக் ஹசீனா இவங்க வந்து 19 ஆண்டுகள் தொடர்ச்சியாக பதவி வகுத்தால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, டைம் இதழில் வந்து இவங்களோட அட்டைப்படம் வந்து வெளியிட்டாங்க இப்போ தொடர்ச்சியாக. ஓகேங்களா? ஸோ அது ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ உலகின் நீண்ட காலம் பதவி வகித்த பெண் யாருன்னு பார்த்தீங்கன்னா வங்காள பிரதமரான ஷேக் ஹசீனா அப்படின்றவங்க தான். இப்போ சமீபத்தில் கூட அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, இந்த காங்கிரஸோட தலைவர்களான ராகுல் காந்தி, சோனியா காந்தி வந்து என்ன பண்ணாங்க, சந்திச்சிருந்தாங்க. ஸோ நீங்கள் அந்த நியூஸில் பார்த்துருக்கலாம். அடுத்து ஒரே ஒரு விண்வெளி பயணத்தின் மூலம், இதில் நம்ம ஆப்ஷன்ஸ் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் பாருங்கள். இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஹிராலால் சமாரியா நம்மளுக்கு தெரியும், மத்திய தகவல் ஆணையத்தோட முதல் தலித் தலைவராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஷீடல் மகாஜன் வந்து ஹெலிகாப்டர்லேருந்து ஸ்கை டைவிங் அடித்த முதல் பெண்மணி. ஹபிசிஸ் பலியோசிஸ் அப்படின்னா 2021ஓட பிரபஞ்ச அழகிய அவங்க தான் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். ஒரே விண்வெளி பயணத்தின் மூலம் நீண்ட நாட்கள் பிராங்க் ரூபியோ எத்தனை நாட்கள் தங்கினார் பாருங்கள். ஸோ பிராங்க் ரூபியோ அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே விண்வெளி பயணத்தின் மூலமாக நீண்ட நாள் வந்து பார்த்தீங்கன்னா விண்வெளியில் தங்கியிருந்த நபராக வந்து சாதனை படைச்சிருக்காரு. அவர் அப்படி எத்தனை நாள் தங்கியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை நாளுங்க, 371 நாட்கள். டி தாங்க இதுக்கான ஆன்சர். அப்போது ஃப்ராங்க் ரூபியோ அப்படின்ற அந்த பேரை நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ யாருன்னு கேட்பாங்க, எத்தனை நாளுன்னு கேட்பாங்க. 371 நாட்கள் வந்து அவர் வந்து தங்கியிருந்தார். ஓகேங்களா?
அடுத்து தேர்ட் கொஸ்டின், 42வது சர்வதேச வர்த்தக கண்காட்சி எங்கு நடைபெறுகிறது? பாருங்கள், 42வது இந்தியாவோட சர்வதேச வர்த்தக கண்காட்சி எந்த இடத்துல நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுங்க புதுடெல்லி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். அப்போ 42வது சர்வதேச வர்த்தக கண்காட்சி புதுடெல்லியில் தான் வந்து நடக்குது. அடுத்து புதுடெல்லியில் இருந்த தனது தூதரகத்தை நிரந்தரமாக மூடிய நாடு எது? ஸோ புதுடெல்லியில் வந்து பார்த்தா தன்னோட தூதரகத்தை வச்சுருந்துச்சிங்க ஒரு நாடு. அது என்ன பண்ணிட்டாங்க, நிரந்தரமாக நான் க்ளோஸ் பண்ணுறதா வந்து என்ன பண்ணிட்டாங்க, சொல்லிட்டாங்க. அப்படி சொன்ன நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் சி. ஓகேங்களா? அப்போ புதுடெல்லியிலிருந்து தன்னோட தூதரகத்தை முடிவு கொண்டு வந்த நாடு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான். அடுத்து 2024ஆம் ஆண்டு சர்க்கரை அமைப்பின் தலைமை பொறுப்பை ஏற்க உள்ள நாடு எது? ஸோ 2024 இந்த சர்க்கரை அமைப்புன்னு சொல்லுவாங்க, ISO அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சர்க்கரை அமைப்போட தலைமை பொறுப்பை ஏற்க உள்ள அந்த நாடு எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா தாங்க. ஓகேங்களா? அப்போ ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து தெருநாய்களுக்கு கருத்தடை செய்த முதல் நாடு எது? பாருங்கள், தெருநாய்களோட அந்த எண்ணிக்கையை குறைக்கணுன்றதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, அதுக்கு கருத்தடையை வந்து செஞ்சாங்க. அப்படி செய்த முதல் நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா பூட்டான். ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். பூட்டான் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை பண்ணியிருப்பாங்க. அடுத்து வங்காள விரிகுடாவில் உருவான புயலுக்கு மைச்சாங் என பெயர் வைத்த நாடு எது? பாருங்கள், வங்காள விரிகுடாவில் வந்து பார்த்தீங்கன்னா புயல் உருவாயிருக்கும், அதுக்கு வந்து மைச்சாங் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வைத்த அந்த நாடு எது? ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் எதுங்க? மியான்மர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மியான்மர் தான் வந்து அதுக்கு மைச்சாங் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வச்சிருக்கோம். அடுத்து பெண்கள் தலைமையிலான புத்தொழில் நிறுவனத்தில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? பாருங்கள், பெண்கள் வந்து தலைமையேற்று நடத்தக்கூடிய அந்த நிறுவனங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இண்டஸ்ட்ரி லீடிங்காக வந்து பெண்கள் நடத்துகிற அந்த இண்டஸ்ட்ரியில் வந்து முதலிடத்தில் இருக்கக்கூடிய மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? பெங்களூரு. ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா 1783 பெண்கள் வந்து அங்கே என்ன பண்ணுறாங்க, ஸோ முதல் இடத்துல இருக்காங்க. ஸோ அதனை தொடர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா மும்பை, டெல்லி எல்லாமே இருக்குதுங்க. ஸோ அதனை தொடர்ந்து தான் ரெண்டாவது இடத்துல, மூணாவது இடத்துல மும்பை இருக்குது, 10வது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அகமதாபாத் இருக்குது. ஓகேங்களா? அப்போ பெண்கள் அதிகமாக தலைமையேற்று நடத்தக்கூடிய நிறுவனங்களில் இது முதல் இடத்துல இருக்கிறதுனா பெங்களூர் தாங்க வந்து இருக்குது. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது தேசிய பால் தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. தேசிய பால் தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. ஸோ இதுக்கான ஆன்சர் நம்மளுக்கு தெரியும், நவம்பர் 26. ஸோ நவம்பர் 26 தான் என்ன அனுசரிக்கப்படுதுங்க? தேசிய பால் தினமாக வந்து என்ன பண்ணப்படுது, அனுசரிக்கப்படுது. ஏ தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான தினங்க. ஸோ ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா அதே நவம்பர் 26 தான் நம்ம என்ன பண்ணுறோம், அரசியல் அமைப்பு தினமாகவும் நம்ம வந்து கொண்டாடுறோம். அதே நவம்பர் 26 அரசியல் அமைப்பு தினமாகவும் நம்ம வந்து கொண்டாடுறோம். அதே நவம்பர் 26 பால் தினமாகவும் கொண்டாடுறோம். ஏன்னா டாக்டர் வர்கீஸ் குரியன், ஓகேங்களா, அவரோட பிறந்த நாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 26. அதனால் இந்தியாவோட வெண்மை புரட்சியின் தந்தையான டாக்டர் வர்கீஸ் குரியனோட பிறந்தநாளை கொண்டாடுறது மாதிரி தான் நவம்பர் 26 நம்ம என்ன கொண்டாடுறோம், தேசிய பால் தினமாக வந்து நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், கொண்டாடிட்டு இருக்கோம். ஓகேங்களா? சரிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது 10வது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பிரான்ஸ் பிரான்சில் நடைபெறவுள்ள பாரிஸில் நடைபெறவும் ஒலிம்பிக் போட்டி 2024 ஒலிம்பிக் தீபத்தை ஏற்ற உள்ளவர் யார்? பாருங்கள், நம்ம இந்தியா சார்பாக ஒலிம்பிக் தீபத்தை ஏற்ற உள்ள அந்த நபர் யார் அப்படின்றத நம்ம வந்து கேள்வி. ஸோ ஒலிம்பிக் போட்டி அப்போ பாரிஸில் நடக்குது 2024. அதில் தீபத்தை ஏற்ற உள்ளவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அபினவ் பிந்த்ரா. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அபினவ் பிந்த்ரா தான் என்ன பண்ண போகிறாரு, அதில் வந்து அந்த தீபத்தை வந்து ஏற்ற போகிறாரு. ஓகேங்களா? சரிங்க, இந்த வீடியோவில் உங்களுக்கான கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகின் வலிமையான நாணய தரவரிசை பட்டியல் இந்தியா ரூபாய் எத்தனையாவது இடம் பிடித்துள்ளது? பாருங்கள், உலகத்தோட அந்த வலிமையான நாணயங்களோட தரவரிசை பட்டியல் வந்து கொடுப்பாங்க. அதில் நம்ம இந்திய ரூபாயான அந்த நாணயம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையாவது இடத்த பிடிச்சிருக்கு அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? சரி கேஸ், நான் லாஸ்ட் ஒரு டைம் அப்படி வேகமாக 10 கொஸ்டின் வாசித்தரேன் பாருங்கள். ஸோ செயற்கை நுண்ணறிவு என்பதன் சுருக்கம் தான் சிறந்த 2020 சொல்ல அறிவிச்சது கோலின் சகராதி. உலகின் நீண்ட காலம் பதவி வகித்த முன் பெண் தலைவர் வந்து ஷேக் ஹசீனா. ஒரே நாளில் ஒரே விண்வெளி பயணத்தின் மூலமாக நீண்ட நாள் தங்கினவர் வந்து பிராங்க் ரூபியா. எத்தனை நாள்னா 371 நாட்கள். அடுத்து 42வது சர்வதேச கண்காட்சி புதுடெல்லியில் நடந்தது, வர்த்தக கண்காட்சி. தனது தூதரகத்தை மூடிய நாடு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான். 2024 சர்க்கரை அமைப்போட தலைமை ஏற்க உள்ள நாடு இந்தியா. திருநாய்களுக்கு கருத்தடை செய்த நாடு வந்து பூடான். வங்காள விரிகுடா உள்ள புயலுக்கு மைச்சாங் என பெயர் வைத்த நாடு வந்து மியான்மர். பெண்கள் தலைமையிலான புத்துவெளி நிறுவனத்தில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் வந்து பெங்களூரு. தேசிய பால் தினம் நவம்பர் 26. ஸோ பிரான்சில் நடைபெற உள்ள ஒலிம்பிக் போட்டியில் அபினவ் பிந்த்ரா தான் ஒலிம்பிக் தீபத்தை ஏற்ற போகிறாரு. ஓகேங்களா? ஸோ அப்படியே ஒரு ரிவிஷன் போல் பார்த்துட்டோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.